நண்பர்களே வணக்கம். நெல்லையிலிருந்து ஷாலிமாருக்கு குளிரூட்டப்பட்ட பெட்டிகளை கொண்ட சிறப்பு ரயில் இயக்கப்படுகிறது. தென்னக ரயில்வே அறிவிப்பு. மானாமதுரை, திருச்சி, சென்னை வழியாக இயக்கப்படுகிறது. தென்னக ரயில்வே சார்பில் பயணிகளின் கூட்ட நெரிசலை சமாளிக்க நெல்லையில் இருந்து விருதுநகர், மானாமதுரை, சென்னை வழியாக மேற்கு வங்க மாநிலம் ஷாலிமார் ரயில் நிலையம் வரை கடந்த மாதம் சிறப்பு ரயில் இயக்கப்பட்டது. இந்த ரயில் முற்றிலும் பொது பெட்டிகளை கொண்டு இயக்கப்பட்டது. இதற்கிடையே இந்த ரயிலின் சேவை தற்போது நீட்டிக்கப்பட்டு முன்பதிவு ரயிலாக இயக்கப்பட உள்ளது. குளிரிடப்பட்ட பெட்டிகள் இணைக்கப்படுகின்றன. அதன்படி நெல்லையிலிருந்து வியாழக்கிழமைகள் புறப்படும் ரயில் வருகிற பாஞ்சாம் தேதி முதல் அடுத்த மாதம் அஞ்சாம் தேதி வரையும், மறுமார்க்கத்தில் சனிக்கிழமைகளில் ஷாலிமாரிலிருந்து இயக்கப்படும் ரயில் வருகிற பதினேழாம் தேதி முதல் அடுத்த மாதம் ஏழாம் தேதி வரை இயக்கப்படுகிறது. இந்த ரயில் வண்டி எண் zero six zero eight seven நெல்லையில் இருந்து புதன்கிழமை நள்ளிரவு வியாழக்கிழமை அதிகாலை ஒன்று ஐம்பது மணிக்கு புறப்பட்டு அதிகாலை அஞ்சு மணிக்கு மானாமதுரை வருகிறது. காலை எட்டு மணிக்கு திருச்சிக்கு, மதியம் பன்னெண்டே கால் மணிக்கு திருவண்ணாமலைக்கும், மதியம் ஒன்று முப்பது மணிக்கு வேலூருக்கும், மாலை மூணு நாற்பது மணிக்கு பெரம்பூர் ரயில் நிலையமும் சென்றடைகிறது. மறுநாள் இரவு ஒம்பது மணிக்கு ஷாலிமார் சென்றடைகிறது. மறுமார்க்கத்தில் ஷாலிமார் ரயில் நிலையத்திலிருந்து சனிக்கிழமை மாலை அஞ்சு பத்து மணிக்கு புறப்பட்டு மறுநாள் இரவு எட்டரை மணிக்கு பெரம்பூர் ரயில் நிலையம் வந்து அடைகிறது. அதிகாலை அஞ்சு இருபத்தஞ்சி மணிக்கு திருச்சிக்கும், காலை ஏழு பத்து மணிக்கு காரைக்குடிக்கும், ஏழு ஐம்பது மணிக்கு சிவகங்கைக்கும், எட்டு முப்பத்தஞ்சுக்கு மானாமதுரைக்கும், பத்து இருபது மணிக்கு விருதுநகர் ரயில் நிலையம் சென்றடைகிறது. மதியம் ஒன்றேகால் மணிக்கு நெல்லை ரயில் நிலையம் சென்று சேருகிறது. இந்த ரயிலில் பன்னெண்டு மூன்று அடுக்கு எக்கனாமி குளிரூட்டப்பட்ட பெட்டிகள், ஒரு பார்சல் பெட்டியுடன் இணைந்த மாற்றுத்திறனாளிக்கான பெட்டியும் பார்சல் பெட்டிகளுடன் கூடிய ரெண்டு பொது பெட்டிகளும் இணைக்கப்பட்டிருக்கும். நன்றி, வணக்கம். நெல்லையிலிருந்து ஷாலிமாருக்கும் மறுமார்க்கத்தில் ஷாலிமாரிலிருந்து நெல்லைக்கும் ஐஆர்சிடிசி மூலம் டிக்கெட் புக் செய்யப்படுகிறது. டிக்கெட் அவைலபிளாகவும் இருக்கிறது. நன்றி, வணக்கம்.